Hi viewers, welcome to VV Creations. என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா வல்லாரைக்கீரையோட மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வல்லாரைக்கீரையோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த வல்லாரைக்கீரை வந்து மெமரி பவரை, ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை தவிர இன்னும் அதிகமான மருத்துவ பயன்கள் வந்து வல்லாரைக்கீரை மூலமாக நமக்கு கிடைக்கிது. அது என்னென்னு இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதில் உள்ள நியூட்ரியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இதில் என்னென்ன நியூட்ரியன்ஸ் இருக்குன்னு, ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். Vitamins B1, B3 and B6 and vitamin C வந்து இந்த வல்லாரைக்கீரையில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மினரல்ஸ் என்னென்ன இருக்குனாக்கா calcium, potassium, zinc, magnesium, phosphorus இந்த மாதிரியான தாதுக்கள் அதிகமாக இருக்குது. என்னென்ன ஆன்டி ஆக்சிடென்ட் என்னென்ன இருக்குனாக்கா இதில் வந்து செஃபோனைன், ட்ரைடெர்ஃபெனாய்டு, பிரமோசைடு இது மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இதில் உள்ள இதில் ஒரு ட்ரைடெர்ஃபெனாய்டு வந்து ஆன்டி இன்ஃப்ளமேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இதில் அதிகமாக இருக்குது. இதனால் நம்ம பாடியில் ஏதாவது இன்ஃப்ளமேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா, அதாவது வீக்கங்களாக இருந்துச்சுனாக்கா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறது, வீக்கங்கள்லாம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த ட்ரைடெர்ஃபினாய்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேன்சர் போன்ற பெரிய பெரிய வியாதிகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த ட்ரைடெர்ஃபினாய்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க சஃபோனின் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நம்ம உடம்புல காயங்கள்லாம் ஏற்பட்டுச்சுனாக்கா அந்த காயங்கள்லாம் ஹீல் பண்ணி கொடுக்கும், புண்களை ஆறுறதுக்கும் இந்த சஃபோனின் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பிரமோசைடு அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட், வேதியியல் கூறு இருக்குது. இந்த கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து என்ன பண்ணுவோம்னா மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறோம். அதாவது நம்மளோட ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதும் நம்மளோட பிரெயினோட செல்ஸை வந்து ப்ரொடக்ட் பண்ண, மூளையோட செல்ஸை ப்ரொடக்ட் பண்ணுறதும் இந்த பிரம்மசைடோட வேலை தான். அது மட்டும் இல்லாமல் இது இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் பின்னாச்சு இந்த வல்லாரைக்கீரை. ஸோ அதனால் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த வல்லாரைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டயபெட்டிஸ்க்கு வந்து நல்ல ஒரு மெடிசனாக இருக்குது, நல்ல ஒரு மூலிகையாக இந்த வல்லாரைக்கீரை வந்து டயபெட்டிஸ் ரத்த இது வந்து டயபெட்டிஸ்க்கு வந்து நல்ல ஒரு மூலிகையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட யூட்ரஸை வந்து ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கும், அதாவது டிசீஸ்லாம் வராமல், அது பிசிஓடி, ஃபைப்ரோ யூட்ரஸ் இந்த மாதிரி டிசீஸ்லாம் வராமல் நம்மளோட கர்ப்பப்பையை பாதுகாக்கிறதுக்கும் இந்த வல்லாரைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பேக்கோசைடு அப்படிங்கிற ஒரு பயோகெமிக்கல் காம்போனன்ட், வேதியியல் கூறு இருக்குது. பேக்கோசைடுன்னு அது சைடுனா அது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுனாக்கா நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் வயது முதுமையால் வரக்கூடிய அல்சைமர் அப்படிங்கிற ஞாபக மருதி நோயோட சிம்டம்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த வல்லாரைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஹீமோகுளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் ரத்த சோகை நோயெல்லாம், அனிமியா இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், அது வந்தாலும் அதை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த வல்லாரைக்கீரை எடுத்துக்கிறவங்களுக்கு அதை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த வல்லாரைக்கீரை எடுத்துக்கிறவங்களுக்கு.
அது மட்டும் இல்லாமல் இது மட்டும் இல்லாமல் இது ஐஸை வந்து ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, கண்களில் உள்ள நரம்புகள் எல்லாம் ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கண் பார்வையை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும், நம்ம ட்ரை ஐஸ்லாம் இருக்கவங்களுக்கு வந்து அது ஐஸ் வந்து சில பேருக்கு வறட்சியாக இருக்கும். இப்போ எப்போவுமே சிஸ்டம் பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு வந்து அந்த ட்ரை ஐஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த வல்லாரைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மொத்த நரம்பு மண்டலத்தையுமே பாதுகாக்கிறதுக்கு இந்த வல்லாரைக்கீரை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மொத்த நரம்பு மண்டலத்தையும் பாதுகாக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கும் டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பொட்டாசியம் அப்படிங்கிற மினரல் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து ஹார்ட்டை ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த வல்லாரைக்கீரை. இப்போ வல்லாரைக்கீரை வந்து வெறும் மெமரி பவர் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணாமல் நம்மளோட ஹோல் ஹெல்த்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கேன்சர் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும், யூட்ரஸை ப்ரிவென்ட் பண்ணுறது, யூட்ரஸ் வந்து ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கும், ஹார்ட்டை ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கும், அனிமியா ப்ராப்ளம்ஸ்லேருந்து நம்மளை ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கும் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த வல்லாரைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்களை பாதுகாக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெறும் மெமரி பவர் மட்டும் இல்லை, இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து இந்த வல்லாரைக்கீரையில் இருக்குது. ஓகே வியூவர்ஸ், வல்லாரைக்கீரையுள்ள மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இப்போ பார்த்தோமா. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். Okay viewers, bye, thank you.